ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். லோ பட்ஜெட்டில் நமக்கு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 30 ரோட்டுக்கு மேலே நமக்கு வடக்கு பார்த்த வாசல் வச்சு நிறைய கார், இனோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு சொந்தாங்களே. இந்த வீடியோ தாக்க புக்குன்னு ஷேரை போட்டுருங்க. கண்டிப்பாக இந்த வீடு செம்ம ஒர்த்தாக இருக்குங்க. அந்த மாதிரி வீடு தான் கொண்டு வந்திருக்கோம். கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல வந்து 500 மீட்டர்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வீடை வந்து பார்த்தீங்கன்னா பனார் ஹால் போட்டு நமக்கு வந்து பால் சீலிங்லாம் போட்டு பக்கா மாதம் கொடுத்துருக்காங்க. வித்தவுட் இன்டீரியர் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட் சொல்கிறாங்க. வித் இன்டீரியர் ரேட் மாறுங்க. ஆனால் லோ பட்ஜெட்டில் இந்த வீடு கிடைக்கிறதுல செம்ம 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 மாசுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு சொன்னாங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் செங்கல் செட்டிநாடு சிமெண்ட்டில் போட்டு வீட்டை செம்ம மாசம் கட்டியிருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ அலசி ஆராய்ஞ்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக போகிற சொந்தங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேருங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு வாஸ்துவே இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. நமக்கு 25க்கு 52ங்கிற டைமென்ஷனில் லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. 1303 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. 1150 square feet build up plan பண்ணி இந்த வீட்டை செம மாதம் கட்டியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனில் பின்னி படலத்துட்டா போங்க. 30 ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் பெரிய இனோவா கார் நிப்பாட்டுறதுக்கு 12க்கு 21ங்கிற சைஸில் பெரிய இனோவா கார் நிப்பாட்டுற கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு இபி கனெக்ஷன் இருக்குங்க. போர்வெல், டிடிசி பிளான் எல்லா சகல வசதியும் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டுக்கு மேலே 30 ரோட்டுக்கு மேலே அமைஞ்சிருக்குங்க. லோ பட்ஜெட் வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொன்னாங்களே, செம தரமான வீடு. நமக்கு ஜலமூலையில் நமக்கு தண்ணி தொட்டி போர்வெலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸில் நமக்கு மெயின் அட்ரஸ் டீ கூட்டில் மெயின் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் உள்ளே போனால் நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்லாம் பக்கா மாதம் செதுக்கி தள்ளியிருக்கிறாங்க. 16க்கு 16 சைஸில் லிவிங் ஹால் போட்டு நமக்கு ஃபேனில் இன்பில்டாக கொடுத்து லைட் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்ட்ரல் லைட் செட்டப்லாம் கொடுத்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஹாலை வந்து அலங்கரித்து கொடுத்துருக்குறாங்க.
உங்களுடைய இடம் வீடு விற்பனை செய்ய தொடர்பு கொள்ளலாங்க.
செம பிரம்மாண்டமாக இருக்குங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிச் லுக்காக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க இந்த வீட்டோட சிறப்பம்சம். ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ, பெரிய விண்டோ நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் நமக்கு அக்னி மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. வாஸ்துல குறையில்லாமல் இந்த வீட்டை கட்டியிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. அப்படியே விறுவிறுவிறுன்னு ஹாலை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு 7க்கு 5ங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தி பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணால் செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. குவாலிட்டியில் கடுகளவும் காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க. சூப்பராக கட்டியிருக்காங்க. லோ பட்ஜெட்டுங்கிற குவாலிட்டியில் வந்து சான்ஸே கிடையாதுங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் இன்பில்ட்டாக ஃபேன் கொடுத்து விண்டோஸ் கொடுத்து நச்சுன்னு இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு 6க்கு 5ங்க சைஸில் டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தியாக பண்ணி வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த லோ பட்ஜெட் வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் 3 சென்ட் இடம், வடக்கு பார்த்த வாசல், இந்த மாதிரி ஃபெசிலிட்டி கொண்ட இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வித்தவுட் இன்டீரியருங்க. வித் இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்லுவாங்க. வித்தவுட் இன்டீரியர்னால 47 லட்ச ரூபாங்க. 47 லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்று வட்டார ஜில்லாலேயே வீடு கிடையாதுங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, இன்டீரியர் போட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டார்கேஸ் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. திறக்கோட அடிச்சிருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மேலே வேணாலும் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இந்த விலைக்கு இந்த வீடா அப்படிங்கிற மாதிரி வீடு கொண்டு வந்துருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு குவாலிட்டியோட காம்பா இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. பக்கா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. மேலே துவைக்கிற கல்லும் ஓவர் டேங்க் வந்து 2 ஓவர் டேங்க் 1000 சுற்றி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வீடு கட்டித்தர மாதிரி கட்டித்தரப்படுங்க. லோ பட்ஜெட் வீடு நம்மகிட்ட நிறைய இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறேங்க. 30 ரோட்டுக்கு மேலே இந்த தரமான வீடுங்க.